வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் உலகம் அழியப் போகிறது, உலகத்தில் ஓர் உயிரினம் கூட வாழ தகுதி இல்லாத அளவுக்கு மாறப்போகிறது என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். அதற்கு காரணம் மக்கள் தொகை பெருக்கமும் வாகனங்களின் நெருக்கமும் அதிலிருந்து வரும் கரியமில வாயு, கார்பன் டை ஆக்சைடு போன்றவைகள் பூமியில் வெப்பநிலை அதிகரித்து அனைத்துமே அழியும் வாய்ப்பு ஏற்பட போகிறது. பூமியில் மனிதன், விலங்குகள் உள்ளிட்ட எந்த உயிரினமும் வாழ முடியாத நிலை ஏற்பட்டு பூமி மொத்தமாக அழியப் போவதாக விஞ்ஞானிகள் அதிர்ச்சி தரும் தகவலை நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இது எதற்காக என்பதை நாம் தெளிவாக பார்ப்போம். அந்த விஞ்ஞானிகள் யார் என்பதையும் நாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தொடுவானம் இன்று நெடுவானமாகி தொடும் நேரம் தொலைவாகுதே.
Let's go.
இந்த பூமியில் டெல்லியில் மெயில் அறிக்கையின்படி பிரிஸ்டல் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் கணினி உருவாக்கப்படுதல் தொழில்நுட்பத்தின் மூலம் இந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டுள்ளார்கள். அவர்கள் கூறும் ஒவ்வொரு விஷயமும் மிக அதிசயமாக உள்ளது. விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி பூமியில் மனிதன் உள்ளிட்ட அனைத்து உயிரினங்களுமே மறைந்துவிடும். அந்த நேரத்தில் பூமியினோட வெப்பநிலை எழுபது டிகிரி செல்சியஸாக இருக்கும். அத்தகைய சூழலில் பூமியில் எந்த உயிரினமும் வாழ இயலாது, அனைத்தும் வெப்பத்தின் காரணமாக அழிந்துவிடும் என்று விஞ்ஞானிகள் அதிர்ச்சியூட்டும் தகவலை பொதுதளத்தில் வெளியிட்டுள்ளார்கள். பூமியில் நாம் கார்பனை வெளியேற்றும் வேகத்தின் காரணமாக இந்த அழிவு விரைவில் நிகழ வாய்ப்புள்ளதாகவும் விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். அறுபத்தி ஆறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இதுபோல் நிகழ்ந்திருக்கலாம் என்றும் அதன் காரணமாகத்தான் டைனோசர்கள் அழிந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் எரிகள் பூமியின் மீது மோதியதால் டைனோசர் இனமே அழிந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த ஆய்வுக் குழுவில் தலைவர் அலெக்சாண்டர் ஃபர்னர்ஸ் வெர்த் கூறுகையில், அந்த நேரத்தில் உலகின் கார்பன் டை ஆக்சைடின் அளவு இப்போது இருப்பதை விட இரண்டு மடங்கு அதிகமாக இருக்கலாம் என்று, அதனால் வெப்பத்தின் தாக்கம் அதிக அளவில் எங்கு வந்தாலும் உயிர் இல்லாத அளவிற்கு தீப்பற்றி எரியும் நிலை ஏற்படுகிறது. இதன் காரணமாக உடல் வெப்பமடைந்து மனிதர்கள் இறந்து போகும் சூழல் உருவாகும். பின்னர் பூமியின் அனைத்து கண்டங்களும் ஒன்றிணைந்து ஒரு சூப்பர் கண்டத்தை உருவாக்கும். அந்த கண்டத்தின் பெயர் பாங்கேயா அல்டிமா என்றும் அழைக்கப்படுகிறது. பூமி முதலில் சூடாகவும் பின்னர் வறண்டதாகவும் இறுதியாக வாழத் தகுதியற்றதாகவும் மாறும் என்றும் விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். அதை மட்டுமின்றி வெப்பம் தாங்காமல் எரிமலைகள் வெடித்து சிதறி பூமியின் பெரும் பகுதியில் வெப்பம் நிலவும். அவ்வாறு நிகழும்போது அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு வெளியிடப்படும். அதனால் மக்கள் சுவாசிக்க சிரமப்படுவார்கள். அதன் பின்னர் அனைத்து உயிரினமும் அழிந்துவிடும் என்று கூறிய விஞ்ஞானி, பிரிஸ்டல் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் கணினி உருவகப்படுத்தல் தொழில்நுட்பத்தின் மூலம் இந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டுள்ளார்கள்.